الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: إياكم والظن فإن الظن أكذب الحديث. صدق رسوله النبي الكريم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரின் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், தோழர்கள், நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. மேலான பெருமக்களே, ஒரு மனிதனுடைய அன்றாட வாழ்வில் மூன்று விடயங்கள் அவனிலே தோன்றிக் கொண்டே இருக்கும். அதை அவனால் தவிர்த்து கொள்ள முடியாது. முதலாவதாக அவனுடைய பேச்சு, அது அவனிலே வெளிப்பட்டு கொண்டே தான் இருக்கும். இரண்டாவதாக இந்த மனிதனுடைய செயல்பாடுகள், அதுவும் அவனிடையே வெளிப்பட்டு கொண்டே தான் இருக்கும் அன்றாட வாழ்க்கையில். அதே போல அவன் உள்ளத்தில் தோன்றக்கூடிய அந்த எண்ணங்கள் அது வெளிப்பட்டு கொண்டே தான் இருக்கும். அந்த எண்ணங்களை, அந்த மன ஓட்டங்களை மனிதனால் ஒருபொழுதும் தவிர்த்து கொள்ள முடியாது. நம்முடைய செயல்பாடுகள், பேச்சுக்களை விட நம் உள்ளத்தின் எண்ணங்கள் அதிக அதிகமாக இருக்கும். இரண்டு விதமான எண்ணங்களையும் எடுத்துக்கொள்ளலாம். நேர்மறையான எண்ணத்தையும் எடுத்துக்கொள்ளலாம், எதிர்மறையான எண்ணத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி அந்த எண்ணத்தை நாம் ஒரு மனிதரை பார்க்கும் பொழுது, அவரிடம் பேசும் பொழுது, அவரை அணுகும் பொழுது நம் மனதில் பலவிதமான எண்ணங்கள் ஓடும். அதுதான் மிக முக்கியமான விஷயம். அதை நாம் கவனிப்பதில்லை. அந்த எண்ணங்களை நாம் எப்படி கையாளுவது, அந்த எண்ணத்தின் மீது உண்டான நம்முடைய நிலைப்பாடுகள் என்ன என்பதை நாம் புரிய வேண்டும். அந்த எண்ணத்தை பற்றி ஷரியா மார்க்கம் என்ன சொல்லி தருகிறது, அதையும் நாம் பார்க்க வேண்டும். நம்மை பார்த்து அல்லாஹ் வெளிப்படையாக பேசுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இஜ்தனிபு கஸீரம் மினல் நீங்கள் யூகம் கொள்வதை, பிறரை பற்றி கெட்டதாக எண்ணுவதை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இன்ன பஅத தன்னி இஸ்முன், அப்படி பிறரை கெட்டதாக எண்ணுவது அது பாவமாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான்.
காரணம், அவ்வாறு பிறரை பற்றி தீய நெகட்டிவான தாட்ஸ் வருவது ஒரு மனிதனை பாவத்தின் பக்கம் கொண்டு சேர்க்கும். உதாரணமாக, நல்ல மனிதரை, ஒரு சாலிகான மனிதரை எந்த ஒரு ஆதாரமும் தரவும் இல்லாமல் அவரை பற்றி தவறாக புரிதலை நாம் வைத்திருப்பது ஒரு மனிதனை பாவத்தின் பக்கம் கொண்டு செல்லும் என்பதாக இந்த வசனத்தின் விளக்க உரையிலே அறிஞர்கள் எழுதுகிறார்கள். அது மட்டுமல்ல, வலாத்த ஜஸ்ஸசு, நீங்கள் ஒரு மனிதரை நீங்கள் அலசி ஆராயாதீர்கள். அதாவது ஒரு முஸ்லிமுடைய அந்தரங்கங்களை, குறைகளை நீங்கள் தேடி செல்ல வேண்டாம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். மேலான பெருமக்களே, இந்த எண்ணங்கள் பிற மனிதரிடத்திலே நாம் அவரை வெறுப்பதற்கும் அவரிடத்திலே நாம் இங்கிதம் பாராட்டுவதற்கும் இந்த எண்ணம் அடிப்படையான ஒரு காரணமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இமாம் ஃபஸாலி ரஹிமஹுல்லா அவர்கள் தாங்கள் எழுதிய இஹ்யா உலூமித்தீன் என்ற கிதாபிலே ஒரு செய்தியை பதிவு செய்வார்கள். மூன்று மனிதர்கள் இரவு நேரத்திலே ஒரு பள்ளிவாசலிலே தங்கியிருக்கிறார்கள். நடு இரவிலே ஒரு மனிதர் பள்ளியை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறார். மூன்று நபர்களும் அவரை கவனிக்கிறார்கள். அதில் ஒருவர் சொல்கிறார், இந்த நேரத்தில் அவருக்கு என்ன வேலை, நிச்சயமாக அவர் ஒரு திருடராக இருக்க வேண்டும் என்பதாக அவர் சொல்கிறார். இரண்டாவது மனிதர் சொல்கிறார், இல்லை இல்லை, அவர் ஒரு தவறான மனிதரை போல தெரிகிறார், இந்த நேரத்தில் அவருக்கு என்ன வேலை, அவர் விபச்சாரம் செய்யக்கூடிய மனிதரை போல தெரிகிறார் என்பதாக இரண்டாவது மனிதர் சொல்கிறார். மூன்றாவது மனிதர் நபர் சொல்கிறார், இல்லை, இவர் ஒரு ஆபிதாக இருக்கக்கூடும், தொழுவதற்காக பள்ளிக்கு வரலாமே என்பதாக சொல்கிறார். இதை சொல்லிவிட்டு இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லா எழுதுகிறார்கள், அவரவர்கள் என்ன நிலைப்பாட்டிலே தாங்கள் எதிரே இருக்கிறார்களோ அதை மற்றவர்கள் மீதும் அவர்கள் பிரதிபலிக்கிறார்கள் என்பதாக. இவர்கள் அந்த திருடர் என்று சொன்னாரே, அந்த நபர் திருடராக இருக்கக்கூடும், அதை போல தவறான மனிதர் என்று சொன்னாரே, அவர் தவறான மனிதராக இருக்கக்கூடும் என்பதாக அவர்கள் நிலைக்கு ஏற்ப மற்றவர்களை அவர்கள் காணுகிறார்கள் என்பதாக ஒரு கருத்தை சொல்கிறார்கள். மேலான பெருமக்களே, ஒரு ஆய்வறிக்கை இப்படி சொல்கிறது, இந்த எதிர்மறையான சிந்தனை கொண்டவர்கள் அதில் அவர்கள் மூழ்கி போய் எல்லா மனிதர்களையும் அவர்கள் இந்த எதிர்மறையான கண்ணோட்டத்தை கொண்டு தான் பார்ப்பார்கள், நேர்மறையான சிந்தனைகள் அவர்களுக்கு வராது என்பதாக ஒரு மருத்துவ ஆய்வறிக்கை ஒன்று சொல்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூதாவூதில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ், நீங்கள் பிறர் மீது கொள்ளக்கூடிய எண்ணத்தை நான் எச்சரிக்கிறேன், அப்படி பிறர் மீது நீங்கள் தீய எண்ணம் கொள்வது அது மிக ஒரு பொய்யான ஒன்றாக இருக்கும் என்பதாக. காரணம் என்ன? அவரை பற்றி நான் எந்த ஒரு ஆய்வும் செய்யாமல் தெரிந்து கொள்ளாமல் அவர் மீது நாம் தீய எண்ணங்களை நாம் வெளிப்படுத்துகிறோம்.
கஜினி முகமது என்ற ஒரு மன்னர் 17 முறை இந்தியாவை படையெடுத்த கஜினி முகமது என்ற ஒரு மன்னர், அவரிடத்திலே அரசவையிலே ஒரு மனிதர் வேலை செய்கிறார். அவரின் மீது அந்த மன்னருக்கு மிகுந்த ஒரு மரியாதையும் ஒரு அந்தஸ்தும் இருந்தது. தினமும் அந்த மனிதர் இந்த அரசாங்க ஹசானாவிற்கு தினமும் சென்று வந்து கொண்டே இருக்கிறார். இதை பார்த்த அந்த மந்திரிகளுக்கு, அரசவை உறுப்பினர்களுக்கு ஒரு விதமான ஒரு தீய எண்ணம் ஏற்பட்டு மன்னரிடத்திலே முறையிடுகிறார்கள், இவருக்கு இங்க என்ன வேலை என்பதாக. உடனே அந்த மன்னர் அந்த வேலை செய்யக்கூடிய அந்த மனிதரை ஒரு நாள் அவர் அந்த அரசாங்க ஹசானாவில் சென்று கொண்டிருக்கிறார். இதை பார்த்த மன்னர் அவர் என்ன செய்கிறார் என்பதற்காக மறைந்திருந்து அவரை கவனிக்கிறார்கள். அப்பொழுது அங்கு வந்த அந்த மனிதர் ஒரு பெட்டியை திறக்கிறார். அதில் பழைய கிழிந்த நலிந்த ஆடைகள் இருக்கிறது. அதை எடுத்து உடுத்தி கொண்டு சற்று நேரத்தில் அதை களைந்து வைத்து விடுகிறார் பொட்டிக்குள்ளேயே. சற்று வெளியே வந்த மன்னர் அவர்கள், நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதாக கேட்ட பொழுது, இல்லை, என்னுடைய இப்பொழுது நான் அரசவையிலே நான் உயர்வாக இருக்கிறேன், இதற்கு முன்னால் நான் ஏழ்மையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தேன், அதை நான் மறந்துவிடக் கூடாது என்பதற்காக அந்த ஆடைகளை நான் உடுத்திக் கொள்கிறேன் என்பதாக, நீங்கள் செய்த உபகாரங்களை நான் மறந்துவிடக் கூடாது என்பதற்காக இது போன்ற நான் காரியத்தை செய்கிறேன் என்பதாக சொன்ன பொழுது, ஏற்கனவே அதிக மரியாதை இருந்த மன்னருக்கு அவரின் மீது இன்னும் அதிகமாக அந்தஸ்து உயர்ந்து விட்டது. ஆகவே அந்த அரசவை உறுப்பினர்கள் அரசை விசாரிக்காமல் அந்த மனிதரை பற்றி தவறான புகாரை மன்னரிடத்திலே கொண்டு செல்கிறார்கள். மேலான பெருமக்களே, ஷைத்தான் ஒரு மனிதனை வழிகெடுப்பதற்கு அவன் கையில் எடுக்கக்கூடிய முதல் ஆயுதம் என்ன தெரியுமா? பிற மனிதர்களை பற்றி தீய எண்ணத்தை, ஊசலாட்டத்தை மனதில் போடுவது தான். இப்படி ஒரு நபிமொழி இருக்கிறது, பிறரை பற்றி நல்ல எண்ணம், நல்லெண்ணம் கொள்ளுங்கள். ஹுஸ்னு தன்னி மினல் இபாதா, பிற மனிதர்களை பற்றி உயர்வாக நாம் நினைப்பது அது ஒரு வணக்கம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். வணக்க வழிபாடு என்பதாக, நல்லெண்ணங்கள் வணக்க வழிபாடு என்பதாக பெருமானார் காட்டித் தருகிறார்கள். மேலான பெருமக்களே, ஆகவே உடைய வாழ்க்கை அன்றாட வாழ்விலே பிற மனிதர்களை பற்றி நல்ல எண்ணங்களை வளர்த்துக் கொள்வது ஒரு முஃமின் மீது ஒரு தார்மீக கடமையாக இருக்கிறது. அதை நாம் மறந்துவிடக் கூடாது. நாளை மறுமையிலே ஒரு கூட்டம் சோனத்திற்கு செல்லும். எதுகுருள் ஜன்னத்தை அக்குவாமுன், கூட்டம் சோனத்திற்கு செல்லும். அஃபீதத்துஹும் மிஸ்லு அஃபீதத்தி த்வைரி, அவருடைய உள்ளங்கள் பறவையை போல இருக்கும் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருவார்கள். காரணம், அவருடைய உள்ளங்கள் பறவையை போல வெண்மையாக இருக்குமாம். அவர்கள் பிற மக்களின் மீது நல்லெண்ணம் கொண்ட காரணமாக நாளை மறுமையிலே மஹ்ஷர் மைதானத்திலே அவருடைய உள்ளங்கள் பறவையை போல வெண்மையாக இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டித் தருகிறார்கள். அந்த கூட்டத்தில் அல்லாஹ் அனைவரையும் சேர்த்து அருள் புரிவானாக. எதை கேட்டமோ அதை செயலாற்றக்கூடிய நசீபை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வ ஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.